ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல இரவு 7 மணியிலிருந்து காலை 7 மணி வரை நம்ம உணவு எடுக்காம இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இதை 12 hours intermittent fasting கூட நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாரெல்லாம் நான் சொன்ன இந்த இரவு 7 மணியிலிருந்து காலை 7 மணி வரை உணவு சாப்பிடாம இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபாலோ பண்றேன்னா எஸ் I follow அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நான் இந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, நம்மள நிறைய பேர் வந்து நைட்ல வந்து 9 மணி, 10 மணி, சில நேரம் 11 மணி, 12 மணிக்கு கூட நம்ம சீரியல் பாக்குறது, மொபைல் பாக்குறது, படம் பாக்குறது, இதை ஏதாச்சும் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப நமக்கு இந்த நொறுக்கு தீனி தின்னுக்கிட்டே பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அந்த பார்த்துக்கிட்டு இருக்கப்ப நமக்கு ஏதாச்சும் திங்கணுன்ற கிரேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனாலேயே வந்து எதையாச்சும் எடுத்து பார்த்துக்கிட்டு தூங்க போற வரை நம்ம தின்னுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அதனாலதான் நான் இந்த கேள்வியை உங்கள்கிட்ட கேட்டேன். ஸோ நீங்க இதுவரை அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா இனிமே அது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ நீங்களே உங்கள்கிட்ட கேட்டுக்கோங்க, நம்ம லேட் நைட்ல சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு உண்மையிலேயே வந்து நல்லதா? இதை வந்து இந்த கேள்வியை நீங்களே ஒரு நாளைக்கு ஒரு 10 வாட்டி கேட்டு பாருங்க. உங்க மனசே உங்களுக்கு சொல்லும் தப்புன்னு. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி இருந்து காலை 7 மணி வரை சாப்பிடாம இருந்தீங்கன்னா நீங்க ஒரு 21 டேஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நீங்க பாக்குறீங்கன்னு உங்களுக்கே கண்கூடா தெரியும். இந்த மாதிரி நான் ஆரோக்கிய தகவல்கள், உணவு பழக்கங்கள், பாடி கேர் பற்றிய பல வீடியோக்கள் வந்து என்னோட சேனல்ல போட்டிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த 12 ஹவர்ஸ் வந்து நீங்க என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, சிப்ஸ் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி எல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நைட் டைம்ல டிஃபன் 7 மணிக்கு மேல எடுக்கக்கூடாது, ஸ்வீட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது எல்லாமே நீங்க வந்து அவாய்ட் பண்ணணும். இதை வந்து சிலர் வந்து 12 ஹவர்ஸ் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து டயட் கிடையாது. இது நம்ம உடம்புக்கு வந்து டெய்லி வந்து ரெஸ்ட் பீரியட் மாதிரி தான். லேட் நைட் நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம ஜீரண அமைப்புக்கு வந்து ஓய்வுக்கு வந்து கிடைக்கும். நம்மளே வந்து நாள் முழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஃபுல் டே ரெஸ்டே இல்லாம ஒரு 5 நிமிஷம் கூட உட்காராம நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தா நம்ம உடல் வந்து எவ்வளோ சோர்வா இருக்கும். நம்ம கால் வலிக்கும், கை வலிக்கும், தலை வலிக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க கொடுத்துருக்கலாமே, நம்மளால கால் நிக்கவே முடியலையே, குனிய முடியலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் நம்ம உடம்புக்கு வரும் இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட குடல், வயிறு எல்லாமே வந்து சோர்வடைய ஆரம்பிச்சிடும். அதை வந்து சரி பண்றதுக்கு நம்ம 7 மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம்னா ஒரு 10-11 மணிக்கெல்லாம் நம்மளோட செரிமானம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஜீரண அமைப்பு வந்து ரிப்பேர் அண்ட் கிளீனிங் மோட்ல ஒரு குளிர்ச்சியான வேலையை வந்து பண்ணும். இதனால நம்மளோட அடுத்த நாள் நம்ம வயிறு ரொம்ப லேசா இருக்கும். ஜீரணம், பிரச்சனை இருக்காது. ஃப்ளோட்டிங், வயிறு ஊதுன மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நெஞ்செரிச்சல் பிரச்சனை, வாய்வு பிரச்சனை கூட வந்து நமக்கு இதனால கண்ட்ரோல் ஆகும். நீங்க வந்து கண்டிப்பா இந்த நான் சொன்ன நம்ம ராத்திரியில அடிக்கடி சாப்பிட்டா நம்ம உடம்பு வந்து இன்சுலின் ஹார்மோனை வந்து மீண்டும் மீண்டும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம உடம்பு வந்து ஃபேட்டை வந்து சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீண்ட காலத்துல வந்து டயபெட்டிக்ஸ் அபாயம் கூட இதனால வரலாம். ஆனா இரவு 7 மணிலேருந்து காலை 7 மணி நேரம் வந்து இந்த 12 மணி நேரம் நீங்க சாப்பிடலைன்னா நம்மளோட இரவுல இன்சுலின் லெவல் வந்து கரெக்டா டவுன் ஆகும். உடம்பு சேமிச்சிருக்கும் கொழுப்பை தான் வந்து எனர்ஜிக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இதன் இமீடியட் எஃபெக்ட் என்னன்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெவியா இல்லாம லைட்டா எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க. சர்க்கரை நோயாளிகள் இருந்தா இதை அப்படியே காப்பி பண்ணாதீங்க. நீங்க வந்து கண்டிப்பா உங்களோட மருத்துவரோட ஆலோசனை கேட்டுதான் அதுக்கப்புறம் தான் நீங்க இதை ஃபாலோ பண்ணணும். வேண்டான்னு சொன்னா நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். உடல் எடை கட்டுப்பாட்டுக்கு வந்து ஆரம்ப உதவியே இந்த இரவு நேர உணவு கட்டுப்பாடு தான். ஒரு நாள் இரவு சாப்பிடலன்னு சொன்னா உங்களோட வெயிட் வந்து உடனே குறையாது. ஆனா இந்த பழக்கத்தை நீங்க தொடர்ந்து செய்யும் போது ஒரு நல்ல மேஜிக் வந்து உங்களுக்கே தெரியும். நம்ம வெயிட் அதிகமாக காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா லேட் நைட் ஸ்நாக்ஸு, சீரியல் பாக்குறப்ப நம்ம சாப்பிடக்கூடிய சிப்ஸு, மொபைல் ஸ்க்ரோல் பண்ணும்போது பிஸ்கெட்டு, ஸ்வீட்டு, இதெல்லாம் தவிர லைட்டா நம்ம டின்னர் எடுத்துக்கலாம்னு சொல்லி நீங்க சாப்பிட்ற செகண்ட் பிளேட் சாப்பாடு தான். இது எல்லாமே வந்து நீங்க இரவு 7 மணிக்கு அப்புறம் சாப்பிடாம இருந்தா எல்லாமே கட் ஆகிடும். டோட்டலா டெய்லி கலோரி இன்டேக்கும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்த நாள் காலையில உங்க பாடி ஹெவியா இல்லாம லேசா இருக்கும். வயிறு ஃப்ளோட்டிங் வந்து குறையும். நேற்று ராத்திரி அதிகமா சாப்பிட்டுனேன்னு வர்ற கில்ட்டி ஃபீலிங் இல்லாம வந்து கான்பிடென்டா இருப்பீங்க. இத வாரங்கள் மாதங்கள் நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா குறிப்பா வயிறு கொழுப்பு வந்து குறையறதுக்கு உதவும். அடுத்ததா நல்ல தூக்கம். நம்மள நிறைய பேர் சொல்லுவாங்க, ராத்திரி வந்து நான் நல்லா தூங்கவே முடியல, காலையில எழுந்தா ஒரே சோர்வா இருக்கு. இதுக்கு வந்து ஒரு பெரிய காரணம் வந்து லேட் நைட் ஹெவி டின்னர் தான். கூடிய சீக்கிரம் சாப்பிட்டுட்டு குடல் செரிமானம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தூங்கினா மூளை வந்து நல்லா டீப் ஸ்லீப்புக்கு போகும். ஹார்மோன்ஸ் லைக் மெலட்டோனின் பேலன்ஸா வேலை செய்யும். இரவு 7 மணி கழிச்சு சாப்பிடாம இருக்கிறவங்க 2-3 நாள்லயே இதை வந்து நல்லா கவனிப்பாங்க. காலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து எழுந்திருப்பாங்க. கண் வலி, தலைச்சோர்வு, தலைவலி எதுவுமே இருக்காது. காலையில ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஃப்ரெஷ்ஷா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. லேட் நைட் சாப்பாடு, அதாவது நம்மளோட பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலின் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். நம்மளோட லிவர் இரவு முழுக்க டைஜஷன், மெட்டபாலிசம் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். இதயத்துக்குமே கூட பிளட் சர்க்குலேஷன் டிமாண்ட் வந்து அதிகமாகும். ஆனா இரவு 7 மணிக்குள்ள சாப்பாடு முடிச்சா இரவு டைம்ல நம்மளோட ஆர்கன்ஸ் வந்து ஓய்வெடுக்கும். அதே மாதிரி ஹார்ட் பர்ன்ஸ், அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குறையலாம். நீண்ட காலத்துல ஃபேட்டி லிவர், கொலஸ்ட்ரால் மாதிரியான அபாயங்களை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி ஒவ்வொரு காலையிலையுமே நீங்க எழும்பொழுது, நான் நேத்து கூட நன்றாக கட்டுப்படுத்திட்டேன்ற ஒரு ப்ரௌட் ஃபீலிங் வந்து உங்களுக்கு வரும். இது எல்லாமே நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப உதவி பண்ணும். யாரெல்லாம் கவனமா இருக்கணுங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பழக்கம் வந்து எல்லாருக்கும் சேமா போகாது. இவங்க மட்டும் டாக்டரோட ஆலோசனையோட தான் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டா நீரிழிவு நோயாளிகள். இன்சுலின் டேப்லெட் எடுத்துக்கிறீங்கன்னா நீண்ட ஃபாஸ்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மருத்துவரை நீங்க கண்டிப்பா வந்து ஆலோசனை எடுத்துக்கணும். குழந்தைகள், அதே மாதிரி டீனேஜர்கள் அவங்களோட குரோத் ஸ்ட்ராட்டஜியில இருக்காங்க. ஸ்ட்ரிக்ட் ஃபாஸ்டிங் வந்து ஜென்ரலா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நைட் ஷிஃப்ட் வந்து வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கும் நேரம் மாறி இருக்கும். ஆனா பிரின்சிபிள் அதே தான். உங்க லாஸ்ட் மீல் நெக்ஸ்ட் மீலுக்கு இடையே குறைஞ்சது வந்து 10லேருந்து 12 மணி நேரம் கேப் வச்சாலே போதும். அதுவே வந்து ஒரு நல்ல பெனிஃபிட். நீர் குடிக்கிறது ரொம்ப அவசியம். ஃபாஸ்டிங்னா சாப்பாடு மட்டும்தான், தண்ணீர் போதுமான அளவு வந்து நீங்க கண்டிப்பா குடிக்கணும். சுகர் இல்லாத ஹெர்பல் டீ கூட நீங்க எடுத்துக்கலாம், அது கூட ரொம்ப நல்லதுதான். கர்ப்பிணி பெண்களும் ஃபீடிங் மாம்ஸ் இவங்க வந்து கண்டிப்பா வந்து அந்த ஃபாஸ்டிங்லாம் இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு போகக்கூடிய நியூட்ரிஷன் வந்து பாதிக்கப்படும். அதனால இந்த மாதிரி ஃபாஸ்டிங்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்டா இருக்கிறவங்களும் ஃபீடிங் மாம்ஸும் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் ரொட்டீன் வந்து நம்ம பார்த்துடலாம். நீங்க ஈவினிங்ல ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ள வந்து ஒரு லைட்டான ஹெல்த்தி டின்னர் வந்து எடுத்துக்கோங்க. சாலட் எடுத்துக்கலாம், காய்கறி, தால் எடுத்துக்கலாம், சப்பாத்தி, ரைஸ்னா கொஞ்சமா எடுத்துக்கலாம். ஆனா ஆயில், அதிகமான ஆயில் உள்ள ஃபுட்டோ, டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டோ, ஸ்வீட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடணும். இரவு 7 மணிக்கு அப்புறம் நீங்க சாலிட் ஃபுட்டை வந்து கட்டாயமா ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு பதிலாக நீங்க வந்து வார்ம் வாட்டர் வந்து குடிக்கலாம். அதே மாதிரி சுகர் போடாம ஹெர்பல் டீ வந்து குடிக்கலாம். இல்லை பிளாக் டீயோ பிளாக் காஃபியோ நீங்க வந்து நைட்ல சுகர் போடாம எடுத்துக்கலாம். அது ஒரு கப் தான். மற்றபடி நீங்க தண்ணீர் மட்டும் நிறைய குடிச்சுக்கலாம். இரவு 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா மொபைல், சோசியல் மீடியாவை வந்து நீங்க கம்மி பண்ணிட்டு குறைந்தது 7 மணி நேரம் வந்து நல்லா தூங்குங்க. அடுத்த நாள் காலையில 6லேருந்து 7 மணி வரை, 7 மணிக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா வார்ம் வாட்டர் குடிங்க, இல்ல ஜீரா வாட்டர் குடிங்க. 7 மணிக்கு அப்புறம் நீங்க லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, உப்புமா, தோசை, ஓட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப லைட்டா எடுத்துக்கோங்க. அப்புறம் எப்பொழுதும் போல உங்களோட டேயை வந்து நார்மலா நீங்க தொடங்கிடலாம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்க தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணாலே நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இதோட சேர்த்து நீங்க டே டைம்லயுமே வந்து இந்த oil food, sweet, snacks, chips இதெல்லாம் தவிர்த்துருங்க. நீங்க எப்படி நைட்டு வந்து எவ்வளோ கண்ட்ரோலா உங்களை பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி டே டைம்லயுமே வந்து இந்த ஜங்க் ஃபுட்டு எடுத்துக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கும் ட்ரை பண்ணுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களோட உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.